பொதிகை மலை காட்டுக்குள், பொருளை நதி வீட்டுக்குள், எதுகைகளின் கூட்டுக்குள் இமை திறந்து எழுந்தவளே, நதிவைகை நாட்டுக்குள், நடம்புரிந்த பாட்டுக்குள், மதுப்புலவர் ஏட்டுக்குள் மதுரையிலே வளர்ந்தவளே, பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம், நான் பொறியாளும் நேரத்தில் புரளாத மகிழ்வெல்லாம் தன் வரியாளும் நேரத்தில் வரமாக தந்தவளே, கவியாளும் என் ஆசை கடலாக விரிந்தோடி செவியாள புவியாள சென்னாவில் வந்தவளே, தலைமகனாய் வள்ளுவனை நிறைமகனாய் பாரதியை, தலைமகனாய் வள்ளுவனை நிறைமகனாய் பாரதியை, கலைமகனாய் கண்ணதாசன் வாலியையும் கண்விழிக்க வைத்தவளே, உன் பிழை மகனாய் கூட என்னை பேச வைத்தால் ஆகாதா? அலைமகனாய் உன் நாவில் என் ஆயுளெல்லாம் போகாதா? வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, வளர்ப்பு மகன் அல்ல நான் உந்தன் வார்ப்பு மகன் எனக் காட்டு, சிவப்பள்ளும் என் நாவில் செந்தமிழை நீ ஊட்டு, அலை வணங்கி கரை மணலின் அடிதொட்டு பணிதற் போல் தலை வணங்கி நான் உன்னை தமிழ்தாயே வணங்குகிறேன். கவி சக்கரவர்த்தியே, தெய்வங்களே வந்து தாம்பூலம் இட்டதால் தமிழ் வந்தவர்கள் உண்டு. தெய்வங்களே வந்து தாம்பூலம் இட்டதால் தமிழ் வந்தவர்கள் உண்டு. ஆனால் உனக்குத்தான் தமிழே வந்து தாம்பூலம் இட்டது. உன்னை கவி சிங்கம் என்று சொல்வதிலும் கவிதை புலி என்றுதான் கருத வேண்டும். உன்னை கவி சிங்கம் என்று சொல்வதிலும் கவிதை புலி என்றுதான் கருத வேண்டும். சோழ மண்ணில் பிறந்ததால் நீ புலி என்பதுதான் பொருத்தம். அதிலும் நீ எழுதிய கவிதைகளின் எண்ணிக்கையை வைத்து சொன்னால் உன்னை வரிப்புலி என்றுதான் வணங்க வேண்டும். ஆவி உருவத்தில் அரங்கத்தில் இருப்பவனே, ஆவி உருவத்தில் அரங்கத்தில் இருப்பவனே, பாவி நானும் கவிஞன் என்று நம்பி பாட அழைத்துள்ளார். ஆவி உருவத்தில் அரங்கத்தில் இருப்பவனே கம்பனே, பாவி நானும் கவிஞன் என்று நம்பி பாட அழைத்துள்ளார். நானோ அறியாதவன், கட்டுத்தறியாய் கூட கவிதை பாட தெரியாதவன். நானோ அறியாதவன், உன் வீட்டு கட்டுத்தறியாய் கூட கவிதை பாட தெரியாதவன். நான் வெறும் தசைக்கட்டு, கேட்க வந்த இவர்களோ அறிவின் மேல்தட்டு. நான் வெறும் தசைக்கட்டு, கேட்க வந்த இவர்களோ அறிவின் மேல்தட்டு. என்ன செய்வது, தலைநகரே அழைக்கிறதே என்றுதான் ஓடி வந்தேன் தறிகெட்டு. தலைநகரே அழைக்கிறதே என்றுதான் ஓடி வந்தேன் தறிகெட்டு. மேலும் ஒரு ஆசையில்தான் ஓடி வந்தேன் மெனக்கெட்டு. மேலும் ஒரு ஆசையில்தான் ஓடி வந்தேன் மெனக்கெட்டு. வேறொன்றும் இல்லை, பெருமாள் தரும் பணக்கட்டு.
கம்பனே போய்விடாதே என்னை நீ கைவிட்டு, கம்பனே போய்விடாதே என்னை நீ கைவிட்டு, தத்தளிக்க வேண்டும் சபை என் தமிழ் பட்டு, தத்தளிக்க வேண்டும் என் சபை தமிழ் பட்டு, அதனால் உன் தமிழை தந்து தந்து நீ என்னை சரிக்கட்டு, அதனால் உன் தமிழை தந்து தந்து நீ என்னை சரிக்கட்டு, பின் அயோத்திக்கே கேட்கும் அமர்ந்திருப்பவர்களின் கைதட்டு. பணிகிறேன் பாட்டுக்கு அரசை, உன் பாதங்களில் வைக்கிறேன் என் சிரசை. கவியரங்க தலைவா, சபை இதற்கு தலைமை ஏற்க சரியானவனே நீதான். சபை இதற்கு தலைமை ஏற்க சரியானவனே நீதான். சேது ராமலிங்கம் என்ற உன் பெயரே சொல்கிறதே, தலைமைக்கு நீதான் தகுதி என்று. கம்பன் விழா கவியரங்கம் என்பதால் சேது ராமலிங்கம் என்கிற உன் பெயரே சொல்கிறதே, தலைமைக்கு நீதான் தகுதி என்று. இன்னொன்றும் தோன்றுகிறது எனக்கு. இங்கு வந்து புதுக்கோட்டை தலைமை ஏற்க எப்படி சம்மதிக்கும் செங்கோட்டை? செங்கோட்டை சிங்கமே சேதுராமலிங்கமே, செங்கோட்டை சிங்கமே சேதுராமலிங்கமே, உனக்கு என் பணிவான வணக்கம். தில்லி கம்பன் கழக நிறுவனர் தலைவர் சகோதரர் பெருமாள், இவர் பிறந்தது முறப்பநாடு. அதை தாங்கிக் கொண்டது தமிழ்நாடு, இவரை வாங்கிக் கொண்டதோ வடநாடு. சேர்ந்த இடமோ செட்டிநாடு, இவர் சேர்ந்த இடமோ செட்டிநாடு. மனிதர் நடத்துகிற கூட்டமெல்லாம் மாநாடு, மனிதர் நடத்துகிற கூட்டமெல்லாம் மாநாடு. காரணம், இவர் வந்த வழியே வல்ல நாடு. நீண்ட நாட்கள் நிதியமைச்சகத்தில் இருந்தும் சில்லறைத்தனங்கள் செய்யாதவர். நீண்ட நாட்கள் நிதியமைச்சகத்தில் இருந்தும் சில்லறைத்தனங்கள் செய்யாதவர். அன்று பெருமாள் புகழை அந்த கம்பன் பாடினான், இன்று கம்பன் புகழை இந்த பெருமாள் பாடுகிறார். தில்லைக்காரரின் உதவியாளராய் இருந்த நெல்லைக்காரரே, தில்லைக்காரரின், தில்லை சிதம்பரம், தில்லைக்காரரின் உதவியாளராய் இருந்த நெல்லைக்காரரே, உனக்கு நம் தாமிரபரணியில் நனைந்த தமிழ் வணக்கம். அன்று நான் பாடிய ஒன்றை இந்த அரங்கத்தார் அறிந்திருக்க வாய்ப்பில்லை என்பதால் இன்றும் பாடுகிறேன். பாவுக்குள் வாழும் கம்பனைப் போல, பாவுக்குள் வாழும் கம்பனைப் போல தீவுக்குள் வாழ்கிறார் எங்கள் கம்ப வாலிபு.
எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா, புஷ்பக விமானம் போல நீங்களும் போயிங் விமானத்தில் தான் வருகிறீர்கள். சந்தேகமே இல்லை, நீங்களும் சாமியாராகத்தான் இருக்கிறீர்கள். எங்கள் கண்களுக்கு நீங்களும் சாமியாராகத்தான் இருக்கிறீர்கள். அன்று வந்தவன் ஜானகியை மட்டும்தான் கடத்தி போனான். நீங்கள் எங்கள் ஜனங்களை எல்லாம் கடத்தி போகிறீர்கள். மொழியால் கடத்துவதில் முதல்வரே, மொழியால் உள்ளங்களை கடத்துவதில் முதல்வரே, உங்கள் பாதங்களுக்கு என் பணிவான வணக்கம். கம்பன் கழகத்தின் சான்றோரே, அரங்கத்தில் வீற்றிருக்கும் ஆன்றோரே, அடிக்கடி டெல்லி வந்திருப்பதால் அடியேனுக்கு தெரியும், இது பார்வையாளர்கள் இருக்கும் சபை அல்ல, இது பார்வையாளர்கள் இருக்கும் சபை அல்ல. பாட்டரங்கில் இவன் சரியாக பாடுகிறானா என்பதை பரிசோதிக்கும் சங்க பலகையை போன்ற சான்றோர்கள் நிறைந்திருப்பதால் இது மேற்பார்வையாளர்கள் இருக்கும் சபை, இது மேற்பார்வையாளர்கள் இருக்கும் சபை. கம்பனுக்கு கூடி உள்ள சபையை கைகளை குவித்து அல்ல, என் வாழ்க்கையை குவித்தே வணங்குகிறேன். கையை குவித்து அல்ல, என் வாழ்க்கையை குவித்தே வணங்குகிறேன். என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, என் கவிதைக்கு தட்டுவதற்காகவே கைகளோடு வந்திருப்பவர்களே, அலுக்காமல் நான் அனுப்பி வைக்கிற கவிதை அருகிலே வரும் பொழுதெல்லாம் மறுக்காமல் கைதாகுமாறு தங்கள் மனசுக்கு சொன்னவர்களே, எங்கே உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், உங்கள் பாதங்களை கொஞ்சம் பாருங்கள், வந்து சேர்ந்திருக்கும் என் வணக்கம். சீதை திரிசடை கூட்டணி கணக்கு பருவநிலை மாற்றங்களை வைத்து அல்ல, பருவநிலை மாற்றங்களை வைத்து அல்ல, கூட்டணி மாற்றங்களை வைத்துத்தான் தமிழ்நாட்டின் தட்பவெப்பமே மாறுகிறது. கூட்டணியின் கணக்குகளை கூட்டலாம் என்றுதானே கில்லியை பாதுகாக்க கூட டெல்லியே வருகிறது. கூட்டணியின் கணக்குகளை கூட்டலாம் என்றுதானே கில்லியை பாதுகாக்க டெல்லியே வருகிறது. ஆண்களும் பெண்களும் கூடத்தான் அமைக்கிறார்கள் கூட்டணி. பெரும்பாலும் ஆண்களின் கூட்டணி அதிகம் இருப்பது தண்ணீர் பிரதேசத்தில் தான். பெரும்பாலும் ஆண்களின் கூட்டணி அதிகம் இருப்பது தண்ணீர் பிரதேசத்தில் தான். குடும்ப பெண்களின் கூட்டணி காணப்படுவதெல்லாம் கடை வீதிகளில் தான். சென்னையில் டி நகர் ரங்கநாதன் தெருவில் தெரிந்து கொள்ளலாம் இந்த கூட்டணியை. ரங்கநாதன் தெரு இது ஆண் பெயரில் அமைந்த ஒரு பெண்ணாதிக்க தெரு. ஆண் பெயரில் அமைந்த ஒரு பெண்ணாதிக்க தெரு. அந்தியூர் காடெல்லாம் அனாவசியம், தாராளமாய் அந்த தெருவிலேயே தலைமறைவாய் இருக்கலாம்.
அந்த பகுதிக்கு மட்டும் இரண்டு பெயர் வைத்தவன் அறிவாளி. அந்த பகுதிக்கு மட்டும் இரண்டு பெயர் வைத்தவன் அறிவாளி. ஆண்களுக்கு அது தீ நகர், பெண்களுக்கு அது மாம்பலம். அரசியல் கட்சிகள் கூட பெண்களோடு கூட்டணி வைக்கத்தானே ஆசைப்படுகின்றன. அரசியல் கட்சிகள் கூட பெண்களோடு கூட்டணி வைக்கத்தானே பிரியப்படுகின்றன. அப்படி இருக்கையில் கூட்டணி இரண்டு பெண்கள் கூட்டணி வைத்தால் என்னவாகும் என்பதுதான் ராமாயணம். சபையோரே, சீதை திரிசடை கூட்டணியின் சிறப்பை பிறகு சொல்கிறேன். மோசமான இந்த மூன்று கூட்டணிகளை பற்றி முதலில் சொல்கிறேன். கைகேயி மந்தரை கூட்டணி ஒரு பதவி பறிப்பு கூட்டணி. அரியணைக்கும் அதிகாரத்திற்கும் அன்று முதல் இன்று வரை சம்பந்தம் இருக்கிறது. அரியணைக்கும் அதிகாரத்திற்கும் அன்று முதல் இன்று வரை சம்பந்தம் இருக்கிறது. அதிகாரம் பூசுகிறவர்கள் அரியணையை கேட்பது இன்று. கைகேயி அதிகாரத்தை கலைத்துவிட்டு அரியணையை கேட்டாள் அன்று. அகலிகை மேல் ஆசையுற்று காமப்பாலை குடித்ததால் பூனையானான் இந்திரன். அகலிகை மேல் ஆசையுற்று காமப்பாலை குடித்ததால் பூனையானான் இந்திரன். அப்படித்தான் அண்ணல் ராமனை காட்டுக்குள் அனுப்புவதற்காக விலங்கானால் கைகேயி. கைகேயி மந்தரை கூட்டணியிடமிருந்து ஆண்கள் கற்றுக்கொள்ளலாம் அதிகம். எதிரியிடம் தோற்பவனுக்கு எல்லை புறத்தில் தான் ஆபத்து, தன்னிடம் தோற்பவனுக்கு அந்த புறத்திலேயே ஆபத்து. எதிரியிடம் தோற்பவனுக்கு எல்லைப்புறத்தில் தான் ஆபத்து, தன்னிடம் தோற்பவனுக்கு அந்த புறத்திலேயே ஆபத்து. எல்லைப்புறத்தில் இருப்பவை பதுங்கு குழிகள், அந்த புறத்தில் இருப்பவையோ புதைகுழிகள். அநேகமாய் இரண்டிலும் அகப்பட்டுக் கொள்வதென்னவோ ஆண்கள் தான். அநேகமாய் இரண்டிலும் அகப்பட்டுக் கொள்வதென்னவோ ஆண்கள் தான். நினைத்து பாருங்கள், எந்த புறத்திலிருந்து எதிர்த்தாலும் ஜெயித்து விடுவான் என்பதால் தானே ராமனை தன் அந்த புறத்திலிருந்து ஜெயித்தாள் கைகேயி. என்ன சொல்லி என்ன, பொதுவாக அவமானத்தால் கூனி நிற்பார்கள். எனக்கு தெரிந்து கூனியால் அவமானத்தில் நின்றவள் கைகேயி. அவமானத்தால் கூனி நிற்பார்கள். எனக்கு தெரிந்து கூனியால் அவமானத்தில் நின்றவள் கைகேயி. கைகேயி மந்தரை கூட்டணி கற்றுக் கொடுத்த பாடம் என்ன தெரியுமா? தசரதன் வயதில் இருக்கும் தந்தைகள் எல்லாம், தசரதன் வயதில் இருக்கும் தந்தைகள் எல்லாம் காலை நேரங்களில் கவனமாயிருங்கள். தலையணை மந்திரங்களின் தாக்கம் அதிகமாகவே இருக்கும். அந்நேரம் மருமகள்களின் முகம் மேக மூட்டத்துடன் காணப்படும். படுக்கை அறையில் பஞ்சனை பகுதியில் மையம் கொண்டிருந்த மகன் அழுத்த தாழ்வு மண்டலம் சற்றே வலுவடைந்து உங்களை நோக்கி நகரக்கூடும். அவர்கள் வாயிலிருந்து 60 கிலோமீட்டருக்கும் அதிகமான வேகத்தில் வார்த்தைகள் வரக்கூடும். அந்நேரம் வீட்டில் இருப்பதே விவேகம் இல்லை. பேசாமல் நடை பயிற்சி என்ற பெயரில் நழுவி விடுங்கள்.
கைகேயி மந்தரை கூட்டணி கற்றுக் கொடுக்கிற பாடம் இது. ராவணன் மாரீசன் கூட்டணி இது பெண் கடத்தலுக்காகவே பின்னப்பட்ட கூட்டணி. எனக்கு தெரிந்து மானுக்குத்தான் வலை விரிப்பார்கள், மானுக்குத்தான் வலை விரிப்பார்கள். சீதைக்குத்தான் மானையே வலையாய் விரித்தார்கள். சீதைக்குத்தான் மானையே வலையாய் விரித்தார்கள். எந்த ரீசனும் இல்லாமல் இறந்து போனவன் மாரீசன். அவர் சொன்னதை போல எந்த ரீசனும் இல்லாமல் இறந்து போனவன் மாரீசன். இறக்கும் போதும் மாரீசன் குரலை மாற்றினானே தவிர தன் குணத்தை மாற்றவில்லையே. குரலை மாற்றினானே தவிர தன் குணத்தை மாற்றவில்லையே. இந்த கூட்டணியை முற்போக்கு கூட்டணி என்கிறார் தஞ்சைக்காரர். இந்த கூட்டணியை முற்போக்கு கூட்டணி என்கிறார் தஞ்சைக்காரர். தஞ்சாவூர்காரர் சொல்வதால் தலையாட்டி விடுவோமா என்ன? தஞ்சாவூர்காரர் சொல்வதால் தலையாட்டி விடுவோமா என்ன? ராமனும் சுக்ரீவனும் அமைந்திருந்த கூட்டணி வாலியை வன்கொடுமை செய்வதற்காகவே வைக்கப்பட்ட கூட்டணி. ராமனை அவன் தாசன் அனுமன் அழைத்து சென்று அமைத்த கூட்டணி. ராமனை அவன் தாசன் அனுமன் அழைத்து சென்று அமைத்த கூட்டணி. இப்படியும் சொல்லலாம், ராமன் வேறு கண்ணன் வேறா? அதனால் இப்படியும் சொல்லலாம், கண்ணனும் அவன் தாசனும் சேர்ந்து அமைத்த கூட்டணி கண்ணதாசன் கூட்டணி. அதனால் தானோ என்னவோ அது வாலியை வதை செய்தது. அதனால் தானோ என்னவோ அது வாலியை வதை செய்தது. நான் எப்பொழுதுமே வாலியின் பக்கம்தானே வாதிடுகிறவன். நான் எப்பொழுதுமே வாலியின் பக்கம்தானே வாதிடுகிறவன். வாலி வதத்தில் ராமனின் அம்பு கூர்மையாக இருந்தது. சரி, நேர்மையாக இருந்ததா? அறத்திற்கு பின்னால் நிற்க வேண்டிய ராமன், அறத்திற்கு பின்னால் நிற்க வேண்டிய அண்ணல் மரத்திற்கு பின்னால் நின்ற மர்மம்தான் என்ன? மரத்திற்கு பின்னால் நின்ற மர்மம்தான் என்ன? இறந்தபின் மாலை போடுவார்கள். இங்கே மாலையை போட்டல்லவா மற்றொருவனை இறக்க வைத்தார்கள். இங்கே மாலையை போட்டல்லவா மற்றொருவனை இறக்க வைத்தார்கள். மறைந்திருந்து தாக்குபவர்களை கொரில்லாக்கள் என்று குறிப்பிடுவார்கள். சரி, கொரில்லாவையே மறைந்திருந்து தாக்கியவனை என்னவென்று குறிப்பிடுவீர்கள்? அதனால் தான் சொல்கிறேன், மற்ற மூன்று கூட்டணிகளும் அதர்ம கூட்டணிகள். சீதை திரிசடை கூட்டணி தான் யாரையுமே சிரமப்படுத்தாத கூட்டணி. அது ஒரு தேர்தல் கூட்டணி மாதிரி இல்லாத ஆறுதல் கூட்டணி. தேர்தல் கூட்டணி மாதிரி இல்லாத ஆறுதல் கூட்டணி. திரிசடை தோழி வடிவத்தில் அரசியலுக்குள் வந்த முதல் பெண்.
தோழி வடிவத்தில் அரசியலுக்குள் வந்த முதல் பெண் திரிசடை. தோட்டத்தில் தான் தொடங்கியது தோழியின் அரசியல். அந்த தோட்டம் அசோகவனம். நான் அரசியலை பாடவில்லை. தோட்டத்தில் தான் தொடங்கியது தோழியின் அரசியல். அந்த தோட்டம் அசோகவனம். அசோகவனத்தில் அரக்கிகள் எனும் வில்லிப்பூக்களுக்கு மத்தியில் இருந்த அல்லிப்பூ திரிசடை. வில்லிப்பூக்களுக்கு மத்தியில் இருந்த அல்லிப்பூ திரிசடை. தன் மனதையே வயிறெடுத்து வைத்திருந்த சடை இவள். தன் மனதையே வயிறெடுத்து வைத்திருந்த சடை இவள். இவள் சடை. ஆனால் கவலையில் கலைகின்ற சீதையின் மனதை பின்னியவள் அவள். சீதை மாமியார் வாங்கிய ஒரு வரம்தான் இந்த மருமகளுக்கு சாபமாய் அமைந்து விட்டது. மாமியார் வாங்கிய ஒரு வரம் இந்த மருமகளுக்கு சாபமாய் அமைந்து விட்டது. அடுத்தவர்கள் அசோகவனம் என்று அழைத்தாலும் அவளுக்கு அது சோகவனம் தானே. பொன்மானை கேட்டதாலேயே சேதாரமான வாழ்வு சீதைக்கு. பொன்மானை கேட்டதாலேயே சேதாரமான வாழ்வு சீதைக்கு. அசோகவனத்தில் சீதைக்கு இருந்த ஆறுதலே திரிசடை. இவர்கள் கூட்டணி மட்டும்தான் தங்களை மட்டுமே நினைத்து அமைத்த தார்மீக கூட்டணி. மற்ற கூட்டணிகள் தீய நோக்கில் அமைந்தவை. சீதை திரிசடை கூட்டணி தான் நேய நோக்கில் அமைந்தது. நான்கு கூட்டணிகளிலும் இதுதான் தலையாய கூட்டணி. நான்கு கூட்டணிகளிலும் இதுதான் தலையாய கூட்டணி. சடை சம்பந்தப்பட்டதல்லவா? சடை சம்பந்தப்பட்டதல்லவா? அதனால் நான்கு கூட்டணிகளிலும் இதுதான் தலையாய கூட்டணி. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.